Hi friends, welcome to Sivi family vlog. நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம்.
வேற நல்லா இருக்கும்.
நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? இது இது ஓம் இது வந்துட்டு அது என்னது டூரிஸ்ட் ஃபேமிலியோட எஃபெக்ட்டு.
ஓம் டூரிஸ்ட் ஃபேமிலி.
ஆனால் அந்த மாதிரி இருக்காது. அந்த மாதிரி எனக்கு பேச வராது. நீ பேசு.
ஓம்
ஓ, அது ஓம்க்கு அப்புறம் ஏதாவது பேசுங்க. ஓ ஓகே.
ஓம்.
இன்றைக்கி வந்துட்டு ஒரு சூப்பரான ட்ராவல் vlog தான் பார்க்க போகிறீங்க. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் இளம் ஜோடிகளாக, கொஞ்சம் இளம் ஜோடிகளாக நாங்கள் வந்துட்டு வெளியே போயிட்டுருக்கோம். ஆனால் அது சொல்கிற அளவுக்கு ஜாலியாக போகிற அளவுக்கு போல் ஒரு இடத்துக்கு சாமி கும்பிட போயிட்டுருக்கோம். யார் சொல்லு?
சிவகுமார் அம்மா இறந்து ஒரு வருஷம் ஆகுது, சாமி கும்பிடு.
அவங்க அதனால அங்கே வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். போய் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கே அத்தை வீட்டுக்கு வளசரவாக்கம் போகலான்னு ஒரு பிளான் இருக்குது. அவங்களையும் கூப்பிட்டுட்டு வெளியே போகலான்னு ஒரு பிளான் இருக்குது. இதெல்லாம் பிளான்னா மட்டும் போதா இல்லை போகிறோமான்றது தெரியல. அப்படியே வந்துச்சு அப்படின்னா அத்தை கூட சேர்ந்து ஒரு சில வீடியோஸ் போடுவோம். ஸோ வாங்க அப்படியே போகலாம். திருசூலம் தாண்டி வர மீனம்பாக்கம் தானே, மீனம்பாக்கத்துக்கு அடுத்த சிக்னலு. நான் இங்கே வரும்போது இந்த இடத்த நான் ரொம்ப விரும்பி பார்ப்பேன். இங்கே ஒரு சிலை இருக்கும். இந்த கார் மறைச்சிச்சுன்னா பார்க்க முடியாது. கார் ஸ்லோவாக போ, ஸ்லோவாக போ. ஐயோ ஐயோ, கரெக்டாக சிலை வரும்போது போயிட்டார். எங்கே அந்த சிலை? அதுவும் அங்கே இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
நான் எப்பயுமே அதை வந்து விரும்பி பார்ப்பேன். அழகாக இருக்கும். அதே போல் அந்த இடமும் நல்லாயிருக்கும்.
ஒரு சிலையை பார்த்து ஆச்சரியப்படுது.
ஏரோப்ளைன்,
ஆச்சரியக்குறி.
ஒரு பெண் சிலை, ஒரு கற்சிலையை பார்த்து ஆச்சரியம். அடடே.
இதோ
அதே போல் இந்த இடம் வந்துச்சு அப்படின்னா யாதவ் இருந்தானா இதுக்கு எல்லாமே கதை சொல்ல சொல்லுவான். நான் ஒவ்வொரு படத்துக்கும் அப்படியே கிரியேட் பண்ணி ஒரு சின்னதாக ஒரு ஸ்டோரி மாதிரி சொல்லிட்டு வருவேன். அவனுக்கு அது பிடிக்கும்.
நீ சொல்கிற அந்த மொக்க ஸ்டோரியை அந்த குழந்தை கேட்குது பாரு.
குழந்தைன்றதால தான் மொக்க ஸ்டோரி இருந்தாலும் கேட்குது. பெரியவங்க இருந்தால் இந்நேரம் வாயை மூடி இருக்க மாட்டேன்.
ஆஹா, அது சொல்கிறது அம்மான்றதுனால கேட்குது.
நாங்கள் அத்தை வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். அங்கே சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் பெஞ்ச மழையில், எவ்வளோ பெய்த மழையில் ஒரு ஃப்ளோவில் வந்துருச்சு.
பெஞ்ச மழை இல்லை, பேஞ்ச மழை இல்லை, பெஞ்ச மழை, பெஞ்ச மழை, பிஞ்ச மழைன்ட்டு.
எவ்வளோ தண்ணி பாருங்க. காவா தண்ணியாக இருக்குமா?
ஏண்டி மழை பெஞ்சு காவா கூட கலந்து காவா தனியாக மாறிடுச்சு.
ஆனால் இப்போ எங்கேயாவது மழை பெஞ்ச அந்த இது தெரியுதா?
நாய்க்குட்டி நவுந்து போ.
போயிடுச்சு.
என்ன இது கடல் மாதிரி இருக்குது?
அடுத்த கடல் வந்துருச்சு. சாமி கும்பிட்டுட்டாங்க பார்த்தீங்களா?
ஐயய்யா, என்ன இந்த மழைக்கேவா?
போயிட்டு அடுத்தது கடல்.
என்னது
இப்படி வந்து இந்த மே மாசத்துல மழை பெய்யுறது இல்லை, 2 நாளைக்கு ஒரு வாட்டி மழை பெஞ்சு இந்த அது என்னமோ கரெக்ட் தான்.
நல்லா இருக்கு ஜி. சூட்டு கிளப்பி விட்டுரும் ஜி.
அதே போல் அங்கே அங்கே பாரு,
ஐயோ என்ன ஜி போகுமா, பயமா இருக்குது.
இதுவே வருது, டூ வீலரே வருது.
ஏய் என்ன ரொம்ப ஒரு மாதிரி எனக்கு பயமுறுத்துற மாதிரி இருக்கு.
ஏய் அப்போ இந்த சமயத்துல அது என்னது
அவன் மேலே ஏறி வந்தான். அங்கே ஒரு
மழை காலத்துல ரொம்ப மோசமாக இருக்கும் போல இந்த இடம்லாம்.
ஐயோ அம்மா, ஆண்டவா ஆண்டவா ஆண்டவா. ஆடி முடிஞ்சாச்சு.
இல்லை ஏதோ பாட்டு பாடுனீ இப்போ.
ஆண்டவனை பார்க்கல, நீயா தான் வீடியோ எடுக்கல.
ம் வந்துட்டோம் நாங்கள்.
வந்துட்டோம். நாம இப்போ எங்க இருக்கோம்?
அதாவது
எங்க அம்மா வீட்டுக்கு போறோம்.
அந்த பூரி பண்ணீங்க பாருங்க, அங்கே பாருங்க, எங்க அங்கடா பாருங்க, அப்படியே அம்மானோன்னு அப்படியே சிரிப்பு.
அம்மா வீட்டுக்கு போறதுக்கு எந்த பக்கம் நம்ம போகணும்?
எங்கே போனோம் அதை விடுங்க.
3 இடம் இருக்கு.
சிவகண்ணன் வந்துட்டு அம்மா அம்மா பையன்.
சந்து பொந்து பக்கத்துல குந்து.
சரி, அங்கே போய் மீதியை கண்டினியூ பண்ணலாம்.
எங்க அம்மாக்கு எங்க அப்பாக்கு
சொல்லலை, அம்மா பையன். அம்மா
பணம் பயமாக்குது. நான் எங்க அம்மாவை பார்க்க போறேன்.
என் மேல
அங்க தெரியுதா ஒரு உருவம்? அதே எங்க அம்மா. வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க அம்மாவை நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஓடு ஓடு, அம்மா அம்மா கொடு குருப்பா. அம்மா
அம்மா
ஓடு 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 குருப்பா.
அம்மா என்ன
நான் எங்க அம்மாவுக்கு அப்புறம் உனக்கு என்ன?
என்னது
அம்மா
இதெல்லாம் ஏன் வாங்குனீங்க?
சாப்பிட்றதுக்கு இதெல்லாம் எதுக்கு வாங்கினீங்க? சாப்பிட்றது.
பூ சாப்பிட்றதுக்கு இல்லை.
மிச்சர் அவங்க அப்பாவுக்கு மட்டும் பாரு, அவங்க அப்பாவுக்கு மட்டும் கிலோ மிச்சரு.
அரை கிலோ மிச்சரு அம்மா அப்பாவுக்கு, கால் கிலோ கால் கிலோ.
ஆ, எனக்கு மட்டும் கொஞ்சம் உண்டு, 1/4 கிலோ. ஆ, பார்த்துக்கோங்க.
ம்
அன்னையர் தினத்துக்கு எப்படி பிள்ளைங்க பண்ணுது, தந்தையர் தினம் ஆக்கி வச்சிருக்காங்க. ஏம்மா
அன்னையர் தினம்ட்டு தந்தைக்கு வாங்கிட்டு வந்தா என்னது இது?
அதானே.
அம்மா, இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள்.
அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள்ன்ட்டு தந்தைக்கு மட்டும் அரை கிலோ மிச்சரு.
பா, அங்க பாத்தியா, அரை கிலோ வாங்கி வந்துருக்கப்பா.
இப்போ என்ன இருக்கு?
பீரோக்குள்ள வச்சு இங்க வேற அப்பாவுக்கு வாங்கி கொடுக்குறது.
அவருக்கு மட்டும் இவ்வளோ பெருசு, எனக்கு
உன்னை பெற்ற தாய்.
ஆனால் அத்தை இங்கே பாருங்க, வெயிட்டு பார்த்தா அதுதான் வெயிட்டாக தெரியும் உங்களுக்கு.
ஆ
அது என்னது?
என்ன
கோதுமை அல்வா. தம்பி எங்க?
நாராயணன் நாராயணன் தான் சொல்கிறோம், அம்மா கல்வா குத்துட்ட.
நான் உண்மையிலே நீங்கள் வருவீங்கன்னு தான் படுக்கலை.
நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விஜய் ஒன்று பண்ணிட்டு இருக்கு.
ஃபேன் வேணுமா?
என்ன பண்ணிட்டு இருக்குன்னு காமிக்கிற பாருங்க. இங்கே பார்த்தீங்களா, பூ கட்டிட்டு இருக்காங்க. யாருக்கு பூ கட்டுறீங்க?
இது இன்னைக்கு அன்னையர் தினம்ல, அன்னையர் தினம் அத்தைக்காக கட்டியிருக்கேன்.
என்ன அன்னையர் தினம்? ஆமாம், இன்னைக்கு அன்னையர் தானே இல்லை, அன்னையர் தினம்.
அன்னைய தினம்.
ஆ சரியா, யாருக்காக?
அதனால அத்தையோட கொண்டை காட்டுங்க அத்தை. அந்த கொண்டைக்காக
அந்த கொண்டே கையில் பிடுங்கினா வந்துடுமே.
அந்த கொண்டைக்காக இந்த குட்டி பூ கட்டியிருக்கேன்.
சே, இப்போ நீ ஒரு பாட்டு போடணும். என்ன தவம் செஞ்சு புட்டேன், இப்படி ஒரு மருமக கிடச்சி புட்டா.
அந்த பாட்டு வராது. சரி, கட் இது பண்ணுவோமா? கட் பண்ணிட்டு சிசர் கொடுங்க அத்தை.
சொல்றாங்க. என்கிட்ட பிடிச்சிட்டு ஒருத்தர் கட் கோயிலில் சொன்னாங்க, நீயே கட் பண்ணு.
ஹாப்பி பர்த்டே டு you. எப்படி?
அந்த திரைப்புழா கட் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணும்போது கை தட்டலான்னு பார்த்தேன். சரி விடுங்க, நானே கட் பண்ணிக்கிறேன்.
அது நிறையா பூ இருக்கு, ஒருத்தர் பிடிச்சிட்டே கட் கட்டுன்னு கட் பண்ணலான்னா அப்போ பண்ணக்கூடாதுமான்ட்டாங்க.
அங்கே பாருங்க
வெரி குட்.
தலையில வச்சு.
ம்
நல்லா
வக்கீலேம்மா,
சரி, மருமக கொடுத்துருச்சுல, அதனால அப்படியே.
யார் அது? மலை மாதிரி நீயா? சாரிப்பா, ஏதோ நடுவில் மலை கிராசான மாதிரி இருந்துச்சு.
அம்மா அம்மா.
யாருக்கு
என்ன சந்திரமுகி மாதிரி இருக்குது?
எடுத்து சத்தம் கேட்டுச்சு ஃபர்ஸ்ட்.
ஆமாம்மா, இப்போ கேட்குது.
ஆனா அது திருட்டு நாய் போல.
எவ்வளோ பெருசு,
ஆனா அது திருட்டு நாய் போல.
எவ்வளோ பெருசு.
பயந்தே போச்சு பாரு.
அப்பா பயங்கரமாக இருக்குது அப்பா. கொஞ்ச நேரத்தில் பேய் நானே ரொம்ப பயந்துட்டேன்.
கொஞ்ச நேரத்துல உண்மையிலே பயந்துட்டுண்டா. அதுவும் இல்லாம.